வணக்கம். மங்களம் தரும் ஸ்ரீ துளசி. முன்னொரு காலத்தில் சங்கசூடன் என்னும் ஓர் அசுரன் இருந்தான். அவன் அருந்தவம் பல புரிந்து வரங்கள் பல பெற்றிருந்தான். வரபலத்தால் அவன் பல கொடுமைகளை செய்து வந்தான். குழந்தைகளை மிதித்தும் குணசீலர்களை கொடுமைப்படுத்தியும் யாகங்களை சிதைத்தும் பெண்களின் கற்பை சூறையாடியும் களியாட்டம் போட்டு வந்தான். அவனது கொடுமைகளை தாங்க முடியாமல் மன்னவரும் விண்ணவரும் பெரும் துயரடைந்தனர். சங்கசூடனை அழிக்க வழி தெரியாமல் திணறினார்கள். கடைசியாக அவர்கள் மும்மூர்த்திகளிடம் சென்று தங்கள் குறைகளை முறையிட்டார்கள். அதனால் கோபம் அடைந்த மும்மூர்த்திகளுக்கும் சங்கசூடனுக்கும் யுத்தம் நடந்தது. ஆனால் சங்கசூடனை யாராலும் வெல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் அவன் கடுந்தவம் புரிந்து அதன் பயனாய் பெற்று தன் கழுத்தில் அணிந்திருந்த ஸ்ரீ கிருஷ்ண கவசமாகும். அந்த கவசம் அவன் கழுத்தில் இருக்கும் வரை அவனை யாராலும் வெல்லவோ அழிக்கவோ முடியாதென்று மும்மூர்த்திகளும் உணர்ந்தனர். சங்கசூடனின் மனைவி துளசி மகாபதிவிரதை, கற்புக்கரசி, கணவன் சொல்லை மீறி எந்த செயலும் செய்யாதவள், அழகு, அன்பு, கருணை அனைத்தும் நிறைந்தவள். அவளின் கற்பின் திறன் கணவனுக்கு அரணாய் விளங்கியது. துளசியின் கற்பின் மகிமையை உணர்ந்த பரந்தாமன் கற்பினுக்கு அரணாய் விளங்கும் துளசியை புகழ்ந்து ஸ்தோத்திரம் சொல்வதை தவிர வேறு வழியில்லை என்று முடிவு செய்தார். பிறகு பத்து தோத்திரங்களால் பகவான் துளசியை புகழ்ந்துரைத்து துதித்தார். வைகுந்த வாசனே தன்னை துதித்ததை எண்ணி துளசி தன்னை மறந்தாள், மிகவும் மகிழ்ந்தாள், அன்பை பொழிந்தாள். அவரை வாயார போற்றி பாடினாள், ஆடினாள். கற்பு கனலாய் நின்ற அவளை நாராயணர் ஆதரவாக பார்த்து வேண்டிய வரங்களை கேள் என்றார். அதற்கு அவள் மீண்டும் பிறவா வரமும் பிறந்தால் நாராயணரை மறவா மனமும் வேண்டும் என்றாள். பிறகு ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பாதார விந்தங்களில் பணிந்தாள். அவள் உயிர் மகாவிஷ்ணுவின் பாதங்களில் ஒளி வடிவாக சென்றடைந்தது. அவளது உடல் கண்டகி என்னும் நதியாக மாறியது. அவளது கேசம் துளசி செடி துளசி வசமானது. ஸ்ரீ மகாவிஷ்ணு அந்த துளசியை மாலையாக்கி அணிந்து அற்புதமாக காட்சியளித்தார். மனைவியை பிரிந்து சங்கசூடன் சக்தியற்றவனானான். அவன் முற்பகலில் செய்த கொடுமைகளே பிற்பகலில் அவன் அழிவிற்கு வழிவகுத்தன. அவனை ஸ்ரீ மகாவிஷ்ணு எளிதில் வதம் செய்து எல்லோருக்கும் மங்களங்கள் தந்தருளினார். ஸ்ரீ தேவியின் ஓர் அங்கம் பூவுலகில் தங்கி தம் மக்களின் உடற்பிணி, உள்ளப்பிணி ஆகிய பிணிகளை போக்கி பேரின்ப வாழ்வளிக்க எடுத்த வடிவமே ஸ்ரீ துளசி. சாதாரணமாக காண்பவர்களுக்கு செடியின் உருவமாகவும் பிணிகளை தீர்க்கும் மருந்து செடியாகவும் தெரிவாள். ஆனால் தெய்வீக நோக்குடன் காணும்போது உலகத்தை விளங்க வைக்கும் மகாலட்சுமியின் உருவ உருவமாக காட்சியளிக்கிறாள் ஸ்ரீ துளசி மாதா. ஸ்ரீ மகாலட்சுமியே இந்த துளசி செடியாய் மாறி ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கு மிகவும் விருப்பமுள்ள மலராக விளங்குகிறார். துளசி இல்லாத பூஜையை மகாவிஷ்ணு ஏற்றுக்கொள்வதில்லை.
திருத்துலாய் என்ற பெயரில் பெருமாள் கோயில்களில் சிறந்த பூஜை பொருளாக விளங்குவது இந்த துளசியே. துளசி உள்ள இடத்தில் மகாவிஷ்ணு எப்போதும் வாசம் செய்கிறார். துளசியினால் விஷ்ணுவை பூஜித்தால் ஆயிரம் பால் குடங்கள் கொண்டு அபிஷேகம் செய்த மனமகிழ்ச்சியை ஸ்ரீ மகாவிஷ்ணு அடைகிறார். கடைசி காலத்தில் துளசி தீர்த்தம் உட்கொண்டால் பிறவி நீங்கி வைகுந்த பதவி கிடைக்கும். துளசியினால் மகாவிஷ்ணுவை மட்டுமின்றி ஸ்ரீ மகாதேவனையும் அர்ச்சிக்கலாம். ஏனெனில் அவர் சங்கர நாராயணனாக இருக்கிறார். இத்தகைய மகிமை வாய்ந்த ஸ்ரீ துளசியை நம் வீடுகளில் அழகிய மாடங்களில் வளர்த்து பக்தி சிரத்தையுடன் பூஜித்தால் வாழ்க்கையில் சர்வ மங்களங்களையும் பெறலாம். கன்னி பெண்கள் பூஜித்தால் நல்ல கணவனை பெறலாம். சுமங்கலிகள் பூஜித்தால் திருமாங்கல்யத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள். இவ்வளவு பெருமை வாய்ந்த துளசி சரித்திரத்தை மனமோந்து படிப்பவருக்கும் படிப்பதை கேட்பவருக்கும் துளசி மாதாவின் பெருங்கருணையும் மகாவிஷ்ணுவின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். துளசியை பயன்படுத்துவது எப்படி? கோயில்களிலும் நீர்நிலை கரைகளிலும் பாறை இடுக்குகளிலும் துளசி முளைத்திருக்கும். துளசியை விஷ்ணுவின் மனைவி என்பார்கள். ஏனெனில் அவரது மார்பில் என்றும் நீங்கா இடம் பிடித்திருப்பது துளசி மாலை. துளசியை பூமாதேவியின் அவதாரமாக கருதி பறிக்க வேண்டும். விஷ்ணு சேவைக்கு குழந்தைகள், நோயாளிகளுக்கு மருந்தாகவும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதன் ஒரு துளியை கூட வீணாக்கக்கூடாது. தேவையான அளவு மட்டுமே பறிக்க வேண்டும். பயபக்தியுடன் சாப்பிட வேண்டும். கருந்துளசி விசேஷ குணமுடையது. இதன் சாறை இரும்பு கரண்டியில் சுட வைத்து தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் கபக்கட்டு, காய்ச்சல் முதலியவை நீங்கும். நாய் துளசி என்ற ரகமும் சளியை குணமாக்கும் சக்தி கொண்டது. துளசி அர்ச்சனை ஏன்? பெருமாள் எப்போதும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறார். எனவே அவர் குளிர்ந்த தன்மையுடையவராக கருதப்படுகிறார். அவரது உடலுக்கு உஷ்ணம் தர வேண்டும் என்ற அக்கறையில் அவரது பக்தர்கள் உடலுக்கு வெப்பம் தரும் துளசி மாலையை அணிவிக்கிறார்கள். துளசியால் அர்ச்சனை செய்கிறார்கள். துளசியால் மனிதனுக்கு இருமல், சளி ஏற்படுகிறது. இதை குணமாக்க துளசியை சாப்பிட்டு வெப்பத்தை கொடுக்கிறார்கள். சங்காபிஷேகத்தில் துளசி, சங்கு, துளசி, சாலாகிராமம், அதாவது புண்ணிய நதிகளில் கிடைக்கும் கல் வடிவ சிலை, மூன்றையும் ஒன்றாக பூஜிப்பவர்களுக்கு மகா ஞானியாகும் பாக்கியமும் முக்காலமும் உணரும் சக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சங்கில் தீர்த்தம் நிரப்பி துளசி மேல் வைத்து சங் சங்காபிஷேகம் செய்வது மிகவும் சிறந்தது. சிவபெருமானுக்கு பிடித்த அபிஷேகங்களில் உயர்ந்தது சங்காபிஷேகம். துளசியை பறிக்கும் முறை.
துளசியை தனித்தனி இலையாக பறிக்கக்கூடாது. துளசியை கதிரோடு பறிக்க வேண்டும். நான்கு இதழ்களோடும் நடுவில் தளிரும் உள்ளதாகவும் அல்லது ஆறு இதழ்கள் உள்ளதாகவும் பறிக்க வேண்டும். துளசி இலை கிடைக்காவிட்டால் துளசி தண்டை பறித்து கொள்ளலாம். அதுவும் இல்லாவிட்டால் துளசி வேர், வேரும் இல்லாவிட்டால் துளசி நட்டியிருக்கும் மண்ணை எடுத்து சுவாமியின் பாதத்தில் வைக்கலாம். மண்ணும் கிடைக்கவில்லை என்றால் துளசி என உச்சரித்தாலே போதும். துளசியை பறிக்க ஏற்ற நாட்கள். துளசியின் இலைகள் மட்டுமின்றி விதை, தண்டு, வேர் முதலான எல்லாமே பூஜைக்கு உரியவைதான். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி கிழமைகளில் துளசியை பறிக்கக்கூடாது. சதுர்தசி, அஷ்டமி, பௌர்ணமி, ஏகாதசி திதிகளில் பறிப்பதை தவிர்க்க வேண்டும். எவ்வகை துளசி யாருக்கு ஏற்றது? சிலர் கருந்துளசியை பயன்படுத்தக்கூடாது என்பார்கள். இது தவறான வாதம். துளசி கருமையாக மாறியிருந்தால் அது கிருஷ்ண துளசி எனப்படும். இந்த வகை துளசியை கிருஷ்ணனுக்கு மாலையாக அணிவிக்கலாம். வீட்டில் கண்ணன் சிலை வைத்திருந்தால் அவருக்கு சூட்டலாம். பச்சையும் சிறிதே வெண்மையும் கலந்த துளசியை வெண் துளசி என்பர். இதை ராமபிரானுக்கு மாலையாக சூட்ட வேண்டும். இது தவிர செந்துளசி என்ற அரிய ரகமும் உண்டு. துளசியின் வ வகைகள் மற்றும் வேறு பெயர்கள். துளசியில் ஒன்பது வகைகள் இருக்கின்றன. கரியமால் துளசி, கருந்துளசி, கற்பூர துளசி, செந்துளசி, காட்டு துளசி, சிவதுளசி, நீல துளசி, பெருந்துளசி, நாய் துளசி. துளசியின் வேறு பெயர்கள்: திருத்துலாய், துலபம், துலவம், சுகந்தா, பிருந்தா, வைஷ்ணவி, லட்சுமி, கௌரி, மாதவி, ஹரிப்பிரியா, அமிர்தா, சுரபி. துளசி பத்து பெருமை. தெய்வ மூலிகையாம் துளசியின் மகிமை அளவு கடந்தது. துளசி விஷ்ணுவுக்கு உகந்தது. ஈஸ்வரன், குபேரன், இந்திரன், அக்னி, பார்வதி, முருகன் ஆகியோர் துளசியை வழிபட்டனர். துளசியை வழங் வணங்குவதால் நற்குலம், ஒழுக்கம், மக்கள் பேறு, செல்வம், கல்வி, நோயற்ற வாழ்வு, வியாபாரம் முதலியவை பெருகும். துளசி நானூறு விதமான நோய்களை போக்கும். சல்லியக்கரணி என்னும் உயிர் ஊட்ட சக்தியை துளசி வழங்குகிறது என ஆயுர்வேத நூல்கள் கூறுகின்றன. துளசி செடியினை வளர்த்து நீர்பாய்ச்சி ஆண்களும் பெண்களும் வழிபட வேண்டும். துளசி செடியின் வேர் மண்ணை நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் தான் விரும்பிய கணவனை அடையவும், சுமங்கலி பெண்கள் மாங்கல்யம் நிலை பெறவும் துளசியை வழிபட வேண்டும்.
வாஸ்து தோஷம் நீக்கி துளசி மாடத்தில் துளசியை வைத்து வழிபடலாம். துளசி செடியினை வளர்த்து நீர் பாய்ச்சி ஆண்களும் பெண்களும் வழிபட வேண்டும். துளசியை வழிபட வேண்டிய காலங்கள்: அன்றாடம் பெண்களும் ஆண்களும் வழிபடலாம். திருமணமாகாத பெண்கள் பௌர்ணமி மற்றும் துவாதசி திதிகளில் ஆராதனை செய்யலாம். ஏகாதசி அன்று விரதமிருந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருமணமான பெண்கள் ஸ்ரீ துளசி தேவியை வழிபட்டு வந்தால் நன்மக்கட்பேறு அடைவர். கர்ப்பம் தரித்த பெண்களின் அச்சம் நீங்கும். துளசி கவசத்தை மும்முறை காலை நேரத்தில் கூறி வருபவர்களுக்கு அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். துளசி விரத்தை ஐப்பசி மாதம் வளர்பிறை துவாதசியில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசியில் முடிக்க வேண்டும். வேத விற்பனர் மூலம் அஷ்டாட்சரம், புருஷ சூக்தம் முதலியவற்றால் வழிபாடு பெற்றால் இஷ்டமான பலன் உடனே கிடைக்கும். பெண் மூலிகையாம் துளசியின் அருகில் ஆண் மூலிகையான தொட்டால் சினுங்கியை வைத்து வழிபட்டால் நோய் நொடியின்றி நீண்ட நாள் வாழலாம். முதியோர்கள் நீண்ட ஆயுள் பெறுவர். வீடுகளில் பூஜை செய்ய முடியாதவர்கள் ஆலயங்களுக்கு சென்று திருவிளக்கேற்றி வழிபாடு செய்தால் பலன் முழுவதும் பெறுவர். ஆலயங்களில் தரும் துளசியை அருந்துபவர் சத்யநாராயணன் பூஜை செய்த பலன் பெறுவர். மகாவிஷ்ணுவிற்கும் துளசிக்கும் திருமணம் செய்து வைப்பதன் மூலம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் அடையலாம். துளசியின் மகத்துவம்: துளசி செடியின் வேர் மண்ணை நெற்றியில் இட்டு கொள்ள வேண்டும். திருமணமாகாத பெண்கள் தான் விரும்பிய மணாளனை அடையவும், சுமங்கலி பெண்கள் மா மாங்கல்யம் நிலைக்கு நிலை பெறவும் துளசியை வழிபட வேண்டும். வாஸ்து தோஷம் நீக்கி துளசி மாடத்தில் துளசியை வைத்து வழிபடலாம். இல்லங்களில் துளசியை வளர்த்து பூஜிப்பதால் அந்த இல்லமே செழிப்படையும் என்பது ஐதீகம். துளசியின் மஞ்சரியை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமர்ப்பிப்பவர் எல்லாவித பூஜைகளையும் சமர்ப்பித்த பலனை அடைவார்கள் என்று ஸ்ரீ பத்ம புராணம் கூறுகிறது. துளசி இலை ஹரியின் பூஜையில் சேர்க்கப்படாவிட்டால் அந்த பூஜையின் பலன் கிடைப்பதில்லை. மேலும் நிவேத்தியத்தின் போது துளசியின் ஸ்பரிசம் இருந்தால் மட்டுமே அந்த நிவேத்தியத்தை இறைவன் ஏற்கிறார். ஆகவே துளசி தீர்த்தத்தால் மட்டுமே நிவேதனம் செய்ய வேண்டும். துளசி இலையின் நுனியில் பிரம்மாவும், மத்தியில் விஷ்ணுவும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் இரு அசுவினி தேவர்களும், எட்டு வசுக்களும், பதினோரு ருத்ரர்களும், பனிரெண்டு ஆத்தியர்களும் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். ஸ்ரீ கிருஷ்ணரை துளசியால் அர்ச்சிப்பவர் தம் முன்னோர்களையும் பிறத்தவலையிலிருந்து விடு விடுவிக்கிறார்கள். துளசி நிறைந்த காட்டுக்குள் பிரவேசிப்பவரது பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தியாகிறது. எந்த இல்லத்தில் துளசி இருக்கிறாளோ அந்த இல்லத்தை துர்தசிகள் அண்டாது.
அதனால்தான் வீட்டு முற்றத்தில் துளசி வளர்க்கும் மரபு உண்டாகியது. மேலும் அந்த இல்லத்தில் வசிப்பவர்களுக்கு யம பயம் கிடையாது. துளசியை வளர்த்து தரிசித்து பூஜிப்பதால் மனம், வாக்கு, உடல் ஆகிய மூன்றாலும் செய்த பாவங்கள் தொலையும். பூஜையின் போது துளசியை சமர்ப்பிப்பதால் பக்தி அதிகரிக்கும். துளசி செடியின் அடியில் ஸ்ரீ கிருஷ்ணரை வைத்து பூஜித்தால் மோட்ச சாம்ராஜ்யம் கிட்டும். துளசியை பூஜிப்பது கங்காஸ்தானத்திற்கு சமமான பலனை கொடுக்கும். கொடும் பாவங்கள் செய்தவனாயினும் அத்திம காலத்தில் துளசி தீர்த்தம் அருந்தி துளசி தளத்தை தலையில் தரித்து பின் உயிர் நீக்க நேர்ந்தால் கட்டாய முக்தி அடைகிறான். துளசி தளம் ஸ்ரீ விஷ்ணுவுக்கு மட்டுமின்றி சிவபெருமானையும் பூஜிக்க ஏற்றது. விநாயகரை துளசியால் பூஜிக்கலாகாது. விரதத்தில் சிறந்ததாக போற்றப்படும் ஏகாதசி விரதத்தன்று உபவாசம் இருப்பவர்கள் ஏழு முறை துளசி இலையை சாப்பிடலாம். மறுநாள் துளசி தீர்த்தம் அருந்திய விரதத்தை முடிக்க வேண்டும். ஏகாதசி அன்று துளசி பறிக்கக்கூடாது. திருவோண நட்சத்திரம், சப்தமி, அஷ்டமி, துவாதசி, சதுர்தசி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, மாலை வேளை, இரவு நேரம், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களிலும் எண்ணெய் தேய்த்து கொண்டு துளசி பறிப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் இறை நாமத்தை உச்சரித்தவாறே பறிக்க வேண்டும். துளசியை பறித்து மூன்று நாள் வரை உபயோகிக்கலாம். துளசி மணி மாலையை அணிவது உடல் உடலை நோய்கள் அண்டாது காக்கும். துளசி மணி மாலையால் செய்யப்படும் ஜபம் பன்மடங்கு பலனை கொடுக்கும். மூதாதையரின் திதி காரியங்களில் துளசி பயன்படுத்தப்படுவதாலும் துளசி செடிகளின் நிழல் படும் இடங்களில் செய்வதாலும் பரிபூர்ண பலன் கிடைக்கிறது. தானங்கள் செய்யும் போது முழுமையாக பலன் தானம் செய்யும் பொருட்களுடன் துளசி தளம் சேர்த்து கொடுப்பதாலே கிடைக்கிறது. சங்கு, துளசி, சாலாகிராமம் மூன்றையும் ஒன்றாக வைத்து பூஜிப்பவர்களுக்கு முக்காலமும் உணரும் மகா ஞானமும் பாக்கியமும் கிடைக்கும். கார்த்திகை மாதம் சுக்லபட்ச துவாதசி திதியை பிருந்தாவன துவாதசி என கர்நாடக, மராட்டிய மாநிலங்களில் கொண்டாடுகிறார்கள். அன்றுதான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் துளசிக்கும் திருமணம் நடந்ததாக ஐதீகம். நெல்லி மரம் விஷ்ணுவின் அம்சமாக போற்றப்படுவதால் துளசி மாடத்தில் நெல்லி மர கொம்பை நட்டு வாழை மர தோரணங்களுடன் மாக்கோலமிட்டு அலங்கரித்து பூஜை செய்வார்கள். நிறைய தீபங்கள் ஏற்றி பெண்களுக்கு தாம்பூலம் இனிப்பு அளிப்பது வழக்கம். எல்லா நலன்களும் தரும் ஸ்ரீ துளசியை பூஜித்து வெற்றி பெறுவோம். நன்றி.